Hi subscriber and viewers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பேக்கரி ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு எல்லாமே வெள்ளை கலர் பொருள் தான் நான் எடுத்துருக்கிறேன். அது என்னன்னு பார்த்தோன்னா பால், பால் பவுடர், Dessert Coconut, அப்புறம் சர்க்கரை பவுடர். சர்க்கரை பவுட்ரு நீங்கள் வந்து சர்க்கரையாக அரைச்சியும் எடுத்துக்கலாம், கடையிலையும் ரெடிமேடாக இருக்குது, வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஹாட் மில்க் ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மில்க் பவுடர் வந்து அது கூட சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்துக்கலாம். இந்தமாரி ஒரு பேட்சிலாக வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி இல்லாமல் நம்மளுக்கு சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம மீடியம் ஹீட் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ண இந்த மிக்சிங்கை வச்சு நல்லா கலந்து விடலாம். லோ ஹீட்டை இல்லைன்னா மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கலாம். லோ ஹீட்டில் வச்சா ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. அதிகமாக ஹீட்டு வச்சிங்கன்னா சைடில் ஒட்டி இருக்கலாம், கரிஞ்சு போயிடும், கருப்பாயிடும். அதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த டெசர்ட் கோகோனட்டை இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச ஜீனி பவுடரை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மில்க் பவுடர் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் உங்கள் தேவைக்கேற்ப சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் அளவு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுறேன். அளவுகள் தேவைங்கிறவங்க வேணுங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அளவு அதில் நான் மென்ஷன் பண்ணிடுவேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரவை இது கூட சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு ஹெல்த்தி ரெசிபி மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஈஸியாக அடிக்கடி செய்யலாம். அதுக்கப்புறம் பொடியாக்கி வச்சிருந்த ஏலக்காய் பவுடரை வந்து இது கூட கொட்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து இதோட கொதி வந்து நம்ம கையிலலாம் தெறிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஹீட்டை கம்மி பண்ணிவிட்டு, அதாவது பொருளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஹீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணியே குக் பண்ணுங்கள். இதேமாரி கொஞ்சம் நேரம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் இந்தமாரி கெட்டியாகிடும். நல்லா திக்காக கெட்டியாகிற வரலையும் நல்லா பரட்டி விட்டு ஹீட்டை லோ பண்ணிக்கிட்டு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் இல்லைனா 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக பரட்டி எடுத்துக்கணும் நம்ம இதை வந்து. இதுக்கப்புறம் வந்து இந்த பாத்திரத்துலேருந்து இன்னொரு பவுலுக்கு வந்து இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம மாற்றி இந்தமாரி பரப்பி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் நல்லா கூல் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்தமாரி நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும் பாருங்கள். நெய் வந்து கையில் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் பால் மாரி உங்களுக்கு என்ன ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்புக்கு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உருட்டுங்க.
இது நல்லா சூப்பரான தித்திக்கும் சுவையில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால பிள்ளைங்கள்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. இது பேக்கரியில் விற்கிற ஸ்வீட்டு தான். நம்ம வீட்லேயே ஈஸியாக ஒரு 4 பொருளை வச்சு சிம்பிளாகவே செஞ்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் எல்லோரும். கடைசியாக வந்து நீங்கள் மில்க் பவுட்ரு வச்சு அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி உருட்டி எடுத்துக்கோங்க. இதேமாரி எல்லா பாலையும் இந்தமாரி செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கையில் வச்சு உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் செய்யலாம். நான் உருண்டை ஷேப்பில் செஞ்சால் நல்லாயிருக்கும் பார்க்குறக்குங்கிறதுனால உருண்டை ஷேப்பில் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இதை கட் பண்ணால் உள்ளார வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் இலகுன பதத்தில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் டே தான் நல்லா கெட்டியாகும். இந்த பேக்கரி ரெசிப்பியை கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.